திருத்தணி அருகே அம்மையார் குப்பத்தில் புராதன காமாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே அம்மையார் குப்பத்தில் புராதன காமாட்சி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பனிரெண்டு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் கோவில் அறக்காவல் குழு சார்பில் திருப்பணிகள் மேற்கொண்டு கோவில் கோபுரம், மூலவர் சன்னதி உட்பட சன்னதிகள் புனரமைக்கப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் மற்றும் கிராம வீதிகள் வண்ண விளக்குகள் மற்றும் மலர்கள், வாழை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு நித்திய ஹோம பூஜைகள் நடைபெற்றது. இந்த விழாவில் மூன்றாம் நாளான இன்று காலை மகா பூர்ணாகிதி ஹோம பூஜைகள் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க புனித நீர் கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. கோபுர கலசம் மற்றும் மூலவர் சன்னதி கோபுர உச்சியில் புனித நீரால் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது கோவில் முன்பு குடியிருந்த ஏராளமான பக்தர்கள் மீது தீர்த்த நீர் தெளிக்கப்பட்டது. காமாட்சி அம்மன் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் செய்யப்பட்டு மலர் அலங்காரத்தில் அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது.